அனைவருக்கும் இனிய வணக்கம். திருவண்ணாமலை நீர் மருத்துவம் ஞானலட்சுமி குடில் மன்சூராபாத் கிராமம் தவயோகி ஆழ்வார் சித்தர் சித்தயோகினி பீடம் இம்மையத்திலிருந்து இன்று உணவில்லாமல் வாழும் யோக முறைகளை ரகசியம், உணவில்லாமல் வாழும் யோக முறைகளின் ரகசியத்தை தெரிந்து கொள்ள ஒரு அரிய சிந்தனையோடு இன்று பேசக்கூடிய சிந்தனை துளிகள். மனிதன் இறைவனாகலாம் என்ற அமைப்பில் நோய் இருப்பவர்கள் மனிதர்கள், நோயில்லாமல் இருக்கக்கூடியவர்கள் இறைநிலை பெற்றவர்கள் என்று நாம் வைத்துக்கொள்வோம். அப்படி பார்க்குமானால் பார்க்க போனோமானால் உணவில்லாமல் வாழும் யோக முறைகளை கற்று அதில் தெளிவு சிந்தனையோடு செயல்படுகின்ற பொழுது மனிதன் அனைத்து நோயும் இல்லாமல் அவன் இறைவனாக மாற முடியும் என்றுதான் உனது கருத்து. அனைவரும் நோய் இல்லாமல் வாழ உண்ணாக்களின் ரகசியத்தை அவசியத்தை புரிந்து கொள்வோம். இந்த வீடியோ இன்று நான் விருதாச்சலம் மாவட்டத்திலிருந்து இந்த செய்தியை நான் உங்களுக்கு அருளுகின்றேன் என்று கூறி அடியேன் விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.